குலதெய்வத்தை யார் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வருடங்கள் கழித்து மாற்றங்கள் ஏற்படும் புதுசாக. இது வந்து சம்பிரதாயத்தில் இருக்குது. இப்போ முருகரை கும்பிட ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டால் அது உண்மையான அர்த்தம். ஆனால் இது உண்மை, இதில் மாற்றம் இல்லை. நீங்கள் கந்த புராணமும் வேல் புராணமும் நான் படிக்கலை, நான் கேள்விப்பட்டது தான், அதாவது எனக்கு படித்தவர்கள் சொன்னது தான். அதில் இந்த விஷயம் இருக்குது. ஆக குலதெய்வம் தெரியாதவர்கள் இங்கே எடுத்துக்கலாம். முருகப்பெருமான் எடுத்தால் எல்லாம் ஆண் பெண் எல்லாமே அதில் அடக்கம்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை எனக்கு இன்னும் ஒரு ஈடுபாடு குறைவாக இருக்குது, இன்னும் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆகலை அப்படிங்கிறவங்க கன்னிமார்கள். நம்ம கன்னிமார்களை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, அதை பற்றி பேசியிருப்போம். கன்னிமார்கள்ல இருந்து ஒரு ஒரு தேவதையை, ஒரு பெண் தேவதை, அது மொத்தம் ஏழு பெண் தேவதைகள் இருக்கும். அதிலிருந்து ஒரு ஒரு நபரை நம்ம குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இந்த தெய்வத்தை எடுத்துக்கிட்டாலும் ஆயிரம் தேவதைகளுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது கோடி உபதே தேவதைகள் உபதேவதைகள்னு சொல்லுவாங்க. அத்தனைக்கும் தலைவர் யாருன்னா இவங்க சப்த கன்னி, ஏழு கன்னிமார்கள். இவங்களுக்கு தலைவர் தான் மகா பார்வதி தேவி, லக்ஷ்மி அப்படின்னு பிரியும். அத்தனை கோடிக்கு இவங்க எட்டு, இவங்களுக்கு எட்டு. அதனால இவங்களில் உங்களை யாராவது நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.